ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி தான் வைக்க போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். உளுந்து போட்டுக்கலாம், கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே சின்ன மீடியம் சைஸில் ரெண்டரை தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, புளி சேர்த்தா ஒன்றரை தக்காளி கூட போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம் அதில். இப்போ கூட ஒரு காமுடி தேங்காயில் இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதிகமாக உங்களுக்கு தே தேங்காய் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் டேபிள் ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு எவ்வளோ வேணும் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு பல்லு பூண்டு கூட தட்டி போடுறா இருந்தால் போட்டுக்கலாம்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப மருதாணி மாதிரி அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவும் குறை குறைப்பாக ஆயிடக்கூடாது, நைஸாகவும் ஆயிடக்கூடாது. கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சூடான இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.